Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் வந்திருக்கும் படம் சுமோ. சென்னை பீச் ஓரமாக ரெஸ்டாரண்ட் நடத்தி கொண்டிருக்கிறார் விடிவி கணேஷ். அதில் வேலை பார்க்கிறார் ஹீரோ மிர்ச்சி சிவா. சர்ஃபிங், கடல் சறுக்கு விளையாடுவதில் ஆர்வமாக அவ்வப்போது செய்து கொண்டிருக்கிறார். பிரியா ஆனந்தை காதலிக்கிறார். ஒரு நாள் கடலுக்குள் சிவா செல்லும்போது அங்கு மாமிச மலையாக ஒரு மனிதன் ஒதுங்கி கிடப்பதை பார்க்க நேரிடுகிறது. அருகில் சென்று பார்க்கையில் அந்த மாமிச மலைக்கு உயிர் இருப்பது தெரிகிறது. அதற்கு முதலுதவி செய்து காப்பாற்றுகிறார் சிவா. பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருந்தாலும் மனதில் குழந்தை மாதிரி இருக்கிறது. எப்போது பார்த்தாலும் குச்சி ஐஸ், லாலிபாப் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. மிர்ச்சி சிவாவின் கையை பிடித்து கொள்கிறது. அவர் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர் என்பது தெரிந்து அங்கு கொண்டு போய் விட்டு விட்டு வர மிர்ச்சி சிவாவும் விடிவி கணேஷும் முடிவு செய்கின்றனர். இவர்கள் அங்கே ஜப்பான் மனிதரை விட்டுவிட்டு வர முடிவு செய்து அங்கு செல்கையில் அங்கு ஜப்பான் வில்லன் கோஷ்டி ஒன்று இவர்களை தீர்த்து கட்ட அலைகிறது. அப்புறம் என்னதான் ஆனது என்பது கதை. மிர்ச்சி சிவா, பிரியா ஆனந்த், விடிவி கணேஷ் தவிர அந்த ஜப்பான்கார குண்டராக ஒருவர் யோஷினோரி தஷிரோ. குழந்தையைப் போல அவர் பெர்ஃபார்மன்ஸ் செய்து மனதை கவர்கிறார். யோகி பாபு, சதீஷும் இருக்கிறார்கள். அந்த ஜப்பான் மனிதருக்கு ஒன்றரை வயது குழந்தையின் மனநிலை இருப்பதாக சொல்கிறார்கள். எஸ்பி ஹோசிமின் டைரக்ட் செய்துள்ள இப்படம் ஹார்ட் டச்சிங் படமாகவும் இல்லாமல் தமாஷான படமாகவும் இல்லாமல் இரண்டும் கெட்டானாக அமைந்துவிட்டது. அந்த குண்டு மனிதரை குண்டு பையன், குட்டி யானை என்றெல்லாம் அவமானப்படுத்தும்படி பேசுகிறார்கள். கதைக்கு அவேவாக பல காட்சிகள் படம் பார்ப்பவர்களுக்கு ஈர்ப்பு தன்மையை விலக்கிக் கொள்ளும்படி அமைந்துவிட்டது. யாரும் இதுபோல ஒரு கதையை தொட்டதில்லை. ஆனால் அதை அனைவரும் ரசிக்கும்படி எடுத்திருக்க வேண்டுமல்லவா? மிர்ச்சி சிவா அங்கங்கே சின்ன சின்ன ஜோக் அடித்து சிரிக்க வைப்பார் வழக்கமாக. இதில் விடிவி கணேஷ் சுமோ பக்கத்துணையோடு இருந்தும் அவரால் சிரிப்பை வரவழைக்க முடியவில்லை. முதல் முதலாக இந்த படத்தில்தான் விடிவி கணேஷ், சதீஷ் இருந்தும் ஒன்றுமில்லை என்பது போல நிறைவு இல்லாத பாத்திரங்கள். ஒளிப்பதிவு ஓகே. எடிட்டிங் படத்தில் ரசிகனுக்கு இன்வால்மெண்ட் ஏற்படுத்தவில்லை. நிவாஸ் கே பிரசன்னாவின் இசை நன்றாக உள்ளது. சில காட்சிகள் ஜப்பான் நாட்டில் எடுக்கப்பட்டுள்ளதாக வந்தாலும் நிஜமாகவே அங்கு போய்தான் எடுக்கப்பட்டதா என்று படம் பார்ப்பவர்களுக்கு சந்தேகத்தை வர வைக்கிறது.
படம் பார்த்தவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொதப்பல் என்று சொல்வதை தடுக்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.